யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ அவங்களுக்கான அப்ளிகேஷன் ரிஜெக்ஷன் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்க்காதவங்க உங்கள் நேம் இருக்கா இல்லையான்னு போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு அந்த வீடியோஸை வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். எம்ஹெச்சிசிக்கான ரிஜெக்ஷன் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா அதில் வந்து வரும். நம்ம கிளிக் பண்ணி கீழே லிங்க்கில் உங்கள் நேம் இருக்கா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அப்ளை பண்ணவங்க என்ன படிக்கலாம்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் current affairs, G K question, general தமிழுக்கான videos நம்ம டெய்லி வந்து சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். அது மட்டுமே நீங்கள் படித்தாவே போதும், பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பாஸ் ஆயிடுவீங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறத இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேவா? ஜிகே கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு நோட் போட்டு பென் எடுத்து அழகாக நீட்டாக உங்கள் அமைச்சரோட லிஸ்ட்டெல்லாம் எழுதி வச்சு உட்காந்து படிங்க. டெய்லி வீடியோஸ் போடுவோம், அது மட்டுமே நீங்கள் படித்தாவே போதும். டெய்லி வீடியோவை பாருங்கள். எம்ஹெச்சிசிக்கு சில பேர் கன்ஃபியூஷனாகவே இருப்பீங்க, என்ன படிக்கிறதுனே தெரியல, எப்போ எக்ஸாம் வரும்னு. ஸோ கூடிய விரைவில் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணினா கண்டிப்பாக உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்க்குறது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர்கள் அமைச்சர்களோட பெயர் மற்றும் அவங்களோட பதவியை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். நீர்வளத்துறை அது நீர்வளத்துறை அமைச்சர் வந்து திரு துரைமுருகன். திரு கே என் நேரு நகராட்சி நிர்வாக அமைச்சர். ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் வந்து திரு பெரியசாமி. உயர்கல்வித்துறை அமைச்சர் டாக்டர் கே பொன்முடி. திரு எ வ வேலு பொதுப்பணித்துறை அமைச்சர். திரு என் ஆர் கே பன்னீர்செல்வம் வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர். Thiru K K S S R Ramachandran வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை அமைச்சர். திரு தங்கம் தென்னரசு நிதி மனிதவள மேலாண்மை அமைச்சர். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின். திரு எஸ் ரகுபதி சட்ட அமை சட்டத்துறை அமைச்சர். திரு எஸ் முத்துசாமி வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர். திரு கே ஆர் பெரிய கருப்பன் கூட்டுறவுத்துறை அமைச்சர். திரு டி என் அன்பரசன் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சர். திரு எம் பி சுவாமிநாதன் தமிழ் வளர்ச்சி தகவல் மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர்.
கீதா ஜீவன், பி கீதா ஜீவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமூக நலன் மற்றும் பெண்கள் அதிகாரமளித்தல் அமைச்சர். திரு அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் மீன்வளத்துறை அமைச்சர், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர். பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ராஜ கண்ணப்பன். சுற்று சுற்றுலாத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கே ராமச்சந்திரன். உணவு மற்றும் குடி குடிமைப் பொருள் வழங்குதல் துறை அமைச்சர் வந்து யாருன்னா சக்கரபாணி, ஆர் சக்கரபாணி. ஆர் காந்தி வந்து கைத்தறி மற்றும் ஜவுளித்துறை அமைச்சர். திரு மா சுப்பிரமணியன் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர். வணிக வரிகள் மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி. போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து எஸ் எஸ் வாஸ் சங்கர். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் வந்து சேகர் பாபு. டாக்டர் பழனிவேல் தியாகராஜன் வந்து தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் அமைச்சர். திரு செஞ்சி கே எஸ் மஸ்தான் வந்து சிறுபான்மையர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. திரு திரு சிவா மெய்யநாதன் சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்ற அமைச்சர். திரு வி கே கணேசன் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர். டி கே மனோ தங்கராஜ் பால் மற்றும் பால்வள மேம்பாட்டுத்துறை அமைச்சர். டாக்டர் பி ராஜா தொழில்துறை அமைச்சர். டாக்டர் எம் மதிவேந்தன் வனத்துறை அமைச்சர். கயல்விழி செல்வராஜ் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர். ஸோ இது எல்லாமே ஒரு நோட் போட்டு நீட்டாக அழகாக எழுதி வச்சு டெய்லி உட்காந்து படிங்க. கண்டிப்பாக நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டுமே படித்தாவே போதுமானது, ஓகேங்களா? எது படிக்கிறதுன்னு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. டெய்லி நம்ம சேனலில் வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ யாராவது தெரிஞ்சவங்க mhcக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னா மறக்காமல் நம்ம இந்த வேலை வழிகாட்டி சேனலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் வேலை.